இன்னையோட நம்ம 32th கிளாஸில் வினை சுருக்கங்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி எக்ஸசைஸ் வரைக்கும் போன கிளாஸில் பார்த்துட்டோம். ததையும் இத்த ஐ ப்ளஸ் உம். ஓகேங்களா? இத்த தனியாக போட்டோம், ஐ தனியாக போட்டோம், இம்முனா இம் சுழி பார்த்தோம். ரெண்டுத்தையும் சேர்த்து போடுறோம். இத்த தையும், இத்த தாகும், இத்த தாகும், ஆவதாகும், ஆ வதாகும், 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 லொழிய, ஆ லொழிய. ஓகேங்களா? இந்த லொழிய, வதாகும், இத்தாகும் இப்படி பார்த்தா உங்களுக்கு புரியாது. கீழே இருக்க வேர்ட்ஸோட மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதான் வினை சுருக்கம். வினை சுருக்கம்ன்றது ஸ்டார்டிங்கில் நடுவுலேயே வராது, ஒரு சொல்லோட சேர்த்து கடைசியில் ஒரு முடிவில் வரும். அதுதான் வினை சுருக்கங்கள். தாளோழிய, தாளோய, தாளொழிய, மே ஒழிய, மே யா போட்டிங்கன்னா மே ஒழிய. ஓகேங்களா? இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு கீழே இருக்க வேர்ட்ஸோட ஜாயின் பண்ணி படிங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். அல will downward எல்லு, பெரிய லா, ஊக்கு பெருசாக இருக்கணும். இது யா ஊக்கு, இது லா ஊக்கு. ஓகேங்களா? ஊக்கு பெருசாக இருந்தால் லா ஊக்கு. விட்டால், வி இட்டால், we deal, V D இல். ஓகேங்களா? வி டி குட்டி வி இல், டவுன்வர்டு எல். ஓகேங்களா? அடுத்தது எக்ஸசைஸ் 26 தான் பார்க்க போகிறோம். கொடுத்ததும், கோடு இத்ததும், கொடுத்ததும், கோடு ததையும், கொடுத்ததையும், கோடு இத்ததாகும், கொடுத்ததாகும். இந்த கூக்கு வேணால் நீங்கள் ஒரு கூ வவ்வல் கூட போட்டுக்கலாம். சில வவ்வல்ஸை போடுறதும் சில இடத்துல போடாமல் இருக்கிறதும் உங்கள் இஷ்டம் தான். உங்கள் வேர்டை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சி எழுதுவீங்க, அதனால தான் உங்கள் ஆட்டோமேட்டிக்ஸாக உங்களோட ஸ்ட்ரோக்குக்கு 10 மார்க்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை வந்து எப்படி மாற்ற முடியும்? நம்மளால் கூ வவ்வல் இருந்தால் தான் மாற்ற முடியும். நீங்கள் வவ்வல் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. களி இப்பதும், க க லி இப்பதும், கலிப்பதும், கொடுத்தும், கோடுத்தும், கோடுத்தும், கொடுத்தும், கொடுத்தேயும், கோடு தேயும், கோடு தேயும், கொடுத்தேயும், கேட்டோம், கேட்டோம், கேட்டபடியாலும், கே இட்ட படி யாழும், கேட்டபடியாலும், கே இட்கப்படுவதும், கே இட்கப்படுவதும், கேட்கப்படுவதும். சொன்னோம். நான பெரிய நா, ரெண்டு நா இருக்கு அப்படின்னா டபுளிங் பண்ணி போடணும். சொன்னோம். கே இட்ட தையும், கே இட்ட தையும். சொல்வதும், சோ இல்வதும், சோ இல் வதும், சொல்வதும். சொன்ன படியாலும், சொன்ன படி யாழும்னா ஒரு லா இம்மு போட்டால் யாழும். சொன்ன படின்றது கிராம்லாக், சொன்ன படி யாழும். கேட்கப்படுவதாகும், கே இட்கப்படுவதாகும், கே இட்கப்படுவதுக்கும், கேட்கப்படுவதாகும். கேட்டாலொழிய, கேட்டாலொழிய. அடித்தாலொழிய, அடி தாலொழிய, அடி தாக்கு வேணால் ஒரு வவல் வச்சுக்கோங்க. டார்க் ஏன்னா தான்னு வந்திருக்கு, தான்னு இழுத்து வரக்குள்ளே வவல் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக எடுக்கலாம். அடி தாளொழிய. போகா விட்டால், போகா விட்டால், போகா போகா விட்டால். சொன்னோமே ஒழிய, சோ இன்னோமே ஒழிய, சோ இன்னமே ஒழிய. சொல்வதாகும், சொல்வதாகும், சொல்வதாகும். போகாவிடில், போகாவிடில். இந்த வந்து வதுவாகும்ன்றது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஸ்பீடாக வரும். உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி தான் இருக்கும், போக போக ஸ்பீடு வரும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பயிற்சி 26 பார்த்துருக்கோம். வினை சுருக்கங்கள். இந்த வினை சுருக்கங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பண்ணால் இப்போ ஒன் டைம் போட்டிருக்கேன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 25-30 டைம்ஸாவது போட்டு பார்த்தா தான் இது ததையும் ததையும் ததையும்னு போட்டு பார்த்தா மட்டும்தான் வரும். எவ்வளோக்கு எவ்வளோ எழுதுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஷார்ட் அண்ட் ஈஸியாக வரும். Please subscribe my channel.